தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கி கொண்டிருப்பதால் இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு சில சிறப்பு திட்டங்களை அறிவிப்பாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதையும் மீறி இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் ஒன்றிய பாஜக அரசு அறிவிக்கல. அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கோ, இருக்கிற ஏழ்மை நிலை குறைப்பதற்கோ அல்லது பொருளாதார வீழ்ச்சியை மீட்டெடுப்பதற்கோ எந்த ஒரு திட்டத்தையும் அந்த பட்ஜெட்டில் அவங்க அறிவிக்கல. அந்த பட்ஜெட் அறிவிச்சதுமே பங்குச்சந்தையில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதுவே இந்த பட்ஜெட் எந்த நிலைமையில் இருக்குது என்பதற்கு ஒரு உதாரணம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிச்சு கட்டுறதுக்கு புதுசாக அவங்க ஒரு விதிகள்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்துக்கு போன தடவை ஒதுக்குனதை விட இந்த தடவை கூடுதலாக நிதி ஒதுக்க போகிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. வெறும் 7000 கோடி மட்டும்தான் கூடுதலாக நிதி ஒதுக்கியிருக்காங்க. புதுச்சேரியில் இருக்கிற ஜிப்மருக்கு பார்த்தீங்கன்னா 150 கோடி, அதே 150 கோடி தான். ஒரு 10% எப்பயுமே ஒரு நாமினல் இன்க்ரீஸுங்கிறது இருக்கும் ஒரு பட்ஜெட்டில். ஆனால் அதை கூட ஜிப்மருக்கு செய்யல. ஆனால் மற்ற மாநிலங்களில் இருக்கிற மருத்துவ மனைகளுக்கெல்லாம் கூடுதலாக நிதி ஒதுக்கப்படுது. அப்போ புதுச்சேரி அவங்க இந்த ரெட்டை இன்ஜின் ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த ரெட்டை இன்ஜின் ஆட்சி நடந்துக்கிற புதுச்சேரிக்கே அல்வா கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீங்கள் ஒட்டுமொத்தமாக மைனாரிட்டிஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு பட்ஜெட்டில் ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் ரிவைஸ்டு எஸ்டிமேட்டில் பார்த்தா தான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். போன தடவை 3350 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் 2160 கோடி தான் செலவிடப்பட்டது. இந்த வருஷம் 3400 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதில் எவ்வளோ செலவு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் கல்விக்கு, சுகாதாரத்துக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதுக்கும் கிடையாது. எம்எஸ்எம்இஸ் இன்னைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த கடந்த 5 வருஷத்தில் மட்டுமே ஒரு 70,000 எம்எஸ்எம்இஸ் மூடப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கானவர்கள் வேலை இழந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரிலீஃப் இருக்குமான்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு பெரும்பகுதி படித்த பட்டதாரிகள் தங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம முழுக்க இந்த கிக் ஒர்க்கர்ஸாக போய் ஜொமாட்டோவிலையும் அந்த மாதிரி போய் டெலிவரி பாய்ஸாக அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு வேலை பாதுகாப்பும் இன்னைக்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே லேபர் லாஸ் எல்லாம் டைலூட் பண்ணப்பட்டாச்சு. எனவே இந்த இதில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு ஏதாவது திட்டம் இருக்கான்னா அதுவும் கிடையாது. இவங்க மேக் இன் இந்தியான்னு சொல்லி இந்த 12 வருஷத்துல ஒரு 2 கோடி பேருக்கு கூட ஃபார்மல் செக்டார்ல வேலை கொடுக்க முடியல. ஆண்டுக்கு 2 கோடி பேருன்னு சொன்னாங்க, அதை கூட கொடுக்க முடியல. ஒட்டுமொத்தமாக பாஜகவுடைய ஒரு தோல்வியை காட்டுகிற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கு. அது மட்டும் அதுல ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, இந்த 16th finance கமிஷனுடைய இது ரிப்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதுல மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுகிற வரி வருவாய் பகிர்வு என்பது வெறும் 41%லயே முன்ன இருந்ததே அதே தான் தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டுக்கு, மாநிலங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் வந்து மக்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கிற பட்ஜெட், தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பட்ஜெட், ஒட்டுமொத்தமாக பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து இந்த நாட்டை மீட்பதற்கு எந்த முயற்சியும் செய்யாத ஒரு படுதோல்வி பட்ஜெட் இது.